நான் உங்கள் சரவணன். இது உங்கள் Unify Teach. வாங்க பாடத்துக்கு போகலாம். 9ஆம் வகுப்பு அறிவியல், அலகு 9 அண்டம்.
9.2.3 சூரிய மண்டலத்திலுள்ள பிற பொருட்கள்.
நீங்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
9.2.3 சூரிய மண்டலத்திலுள்ள பிற பொருட்கள். 8 கோள்களைத் தவிர வேறு சில பொருட்களும் சூரியனை சுற்றி வருகின்றன. அவையும் சூரிய மண்டலத்தை சேர்ந்தவைகளே ஆகும். சிறுகோள்கள், ஆங்கிலத்தில் Asteroid. செவ்வாயின் சுற்றுப்பாதைக்கும் வியாழனின் சுற்றுப்பாதைக்கும் இடையே ஒரு பெரிய இடைவெளி உள்ளது. இந்த இடைவெளியில் கோள்கள் தோன்றிய போது உருவான லட்சக்கணக்கான பாறை துண்டுகள் சுற்றி வருகின்றன. இவையே சிறுகோள்கள் எனப்படுகின்றன. அத்தகைய கோள்களிலேயே செரஸ் என்பதே மிகப்பெரிய சிறுகோளாகும். இதன் விட்டம் 946 கிலோமீட்டர் ஆகும். சுமார் 50 மில்லியன் ஆண்டுகளுக்கொரு முறை நம் பூமியின் மீது சிறுகோள் வீழ்வதுண்டு. அது 10 கிலோமீட்டர் அகலம் கொண்டதாக இருக்கும். இவற்றையும் பெரிய தொலைநோக்கியால் மட்டுமே காண முடியும். வால் விண்மீன்கள், ஆங்கிலத்தில் காமெட்ஸ். அதி நீள்வட்ட பாதையில் நம் சூரியனை சுற்றி வரும் தூசு மற்றும் பனி நிறைந்த பொருட்களே வால் விண்மீன்கள் எனப்படும். இவற்றின் சுற்றுகாலம் அதிகமாகும். இவை சூரியனை நெருங்கும் போது ஆவியாகி தலை மற்றும் வால் ஆகியவை உருவாகின்றன. ஒரு சில பெரிய வால் விண்மீன்களுக்கு 160 மில்லியன், அதாவது 16 கோடி கிலோமீட்டர் நீளமுள்ள வால் உள்ளது. இது புவிக்கும் சூரியனுக்கும் இடைப்பட்ட தொலைவை விட அதிகமாகும். பல வால் விண்மீன்கள் குறிப்பிட்ட கால இடைவெளியில் மீண்டும் தோன்றுபவை ஆகும். அதில் ஒன்றுதான் ஹாலி வால் விண்மீன். இது 76 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மீண்டும் தெரியும். கடைசியாக 1986இல் இது பார்க்கப்பட்டது.
எனவே இது மீண்டும் 2062 தெரியும். விண்கற்கள் மற்றும் விண் வீழ்கற்கள், ஆங்கிலத்தில் Meteors and Meteorites. சூரிய மண்டலம் முழுவதும் பரவலாக சிதறி கிடக்கும் சிறு பாறை துண்டுகளே விண்கற்கள் எனப்படுகின்றன. மிக அதிக வேகத்துடன் பயணிக்கும் இவை புவியின் வளிமண்டலத்தை நெருங்கும் போது அதன் ஈர்ப்பு விசையால் கவரப்படுகின்றன. வரும் வழியில் வளிமண்டல உராய்வினால் உருவாகும் வெப்பத்தின் காரணமாக இவை பெரும்பாலும் எரிந்து விடுகின்றன. அவை விண்கற்கள் எனப்படும். ஆனால் ஒரு சில பெரிய அளவிலான விண்கற்கள் முழுவதும் எரியாமல் கற்களாக பூமியில் மீண்டும் வீழ்வதுண்டு. அவை விண்வீழ்கற்கள் எனப்படுகின்றன. துணைக்கோள்கள். ஒரு சுற்றுப்பாதையில் சூரிய மண்டலத்திலுள்ள கோள்களை சுற்றி வரும் பொருள் துணைக்கோள்கள் என்றழைக்கப்படுகிறது. மனிதனால் உருவாக்கப்பட்ட துணைக்கோளிலிருந்து வேறுபடுத்துவதற்காக இயற்கையான துணைக்கோள்களை நாம் நிலவுகள் என்று அழைக்கிறோம். நம் புவி இயற்கை துணைக்கோளான நிலவின் மீது படும் ஒளியானது எதிரொலிக்கப்படுவதால் அதை நம்மால் பார்க்க முடிகிறது. ஈர்ப்பு விசையின் காரணமாக இவை கோள்களை சுற்றி வருகின்றன. சூரிய மண்டலத்திலுள்ள கோள்களுள் புதன் மற்றும் வெள்ளி கோள்களை தவிர மற்ற அனைத்திற்கும் நிலவுகள் உள்ளன.
NASA's Hubble Space Telescope has observed an inbound comet unlike any we've seen before that already is expelling gas and dust at an enormous distance from the sun. This makes the comet a record breaker, since usually active comets aren't discovered until they're closer to the sun and warmer. When trying to learn about our early solar system and the exact conditions of the materials that went on to form our sun and planets, scientists try to find the most primitive objects they can, objects that haven't been disturbed by geologic activity, strong radiation, or outside forces at any point in the past 4.6 billion years. These primitive objects include asteroids and comets. Comets are more icy than asteroids, and when they get close to the sun, the ices sublimate, go from solid to gas, and release dust that forms the comet's iconic coma and tail. We call this an active comet. Once a comet has orbited close to the sun multiple times, it's no longer as primitive as it once was, but every once in a while, we catch a comet coming into the inner solar system for the first time, kicked out of its home in the outer solar system. These first-time inner solar system visitors give us a chance to observe a more pristine leftover from the early days of planet formation.
A comet named K2 was discovered in May 2017 by the Pan-STARRS telescope in Hawaii. Hubble then pointed its camera at the icy visitor in late June, revealing this image of its 80,000-mile-wide dust cloud coma. Researchers estimate that the nucleus, the actual solid body inside, is less than 12 miles wide, and that the comet came from trillions of miles away from the Oort cloud at the far periphery of our solar system. Astronomers don't usually discover active inbound comets until they're well within the orbit of Jupiter, but Comet K2 at the time of this Hubble image was out past the orbit of Saturn. After discovery, researchers went back through archival images and found that K2's coma was actually visible back in 2013, when the comet was way out between the orbits of Uranus and Neptune. So why is Comet K2 active so early? Usually astronomers see comets that are activated by the sublimation of water ice, which requires relatively warm temperatures. Researchers think that K2 must be so primitive that it still has frozen volatile gases like nitrogen, carbon dioxide, and carbon monoxide, which sublimate at much cooler temperatures and are sublimating right now on K2. The lead researcher on the study thinks that K2 is the most primitive comet we've ever seen. However, compositionally, K2 probably isn't a particularly unusual comet. It's just been difficult to discover comets that far away. Even though its coma is almost as large as Jupiter, K2 is still about 40 times fainter than Pluto, and discovering a moving object that faint requires improved technology. Survey programs like Pan-STARRS should allow us to discover more and more of these faint, distant comets like K2. Since we are able to see Comet K2 so early, we'll have another 5 years to study the comet before it reaches its closest approach to the Sun, just beyond the orbit of Mars. During that time, scientists will be able to study this visitor from the remote past with ground-based telescopes, Hubble, and the soon-to-be-launched James Webb Space Telescope. Once K2 swings by the Sun, it will begin its outward journey, and K2's trajectory will actually have it leave our solar system forever. Humanity will never see this particular comet again.
அடுத்த வீடியோவில் 9.3 சுற்றியக்க திசைவேகம் பற்றி தெளிவாக காண்போம்.
இந்த வீடியோ எங்கள் சேனலில் ஆங்கிலத்திலும் உள்ளது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் மற்றும் ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கேள்விகள் மற்றும் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. எங்க சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். ஒரு புதிய வீடியோவோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.